அட இந்த யூடியூப்க்கு என்னதான்பா ஆச்சு? பெரிய வீடியோ ஆகட்டும் ஷார்ட்ஸ் ஆகட்டும் எது அப்லோட் பண்ணாலும் சரி, அட்லீஸ்ட் அப்லோட் பண்ண உடனே கொஞ்சம் வியூஸ் ஆவது வந்துட்டு இருந்துச்சு. இப்போ கொஞ்ச நாளாவே பெரிய வீடியோ ஆகட்டும் ஷார்ட்ஸ் ஆகட்டும் எது அப்லோட் பண்ணாலுமே சரி, வீடியோ அப்படியே ஃப்ரீஸ் ஆன மாதிரியும் டெட் ஆன மாதிரியும் ஃபீல் ஆகுது. ஏன்? இந்த சந்தேகம் உங்களுக்கு மட்டும் இல்ல, நிறைய சின்ன சின்ன கிரியேட்டர்ஸ்க்கும் இருக்கு. அதுலயும் சில பேர் யூடியூப் ஸ்டுடியோ ஆப்பை கண்டினியூஸா ஓபன் பண்ணி செக் பண்றதுனால தான் இந்த இஷ்யூ வருதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா இந்த இஷ்யூ யூடியூப் ஸ்டுடியோனால வர்றதே இல்லை. Because இந்த யூடியூப் ஸ்டுடியோ அப்படின்ற ஆப் நம்மளுடைய வியூஸ் அண்ட் க்ரோத்தை செக் பண்றதுக்காக தான் பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டது. நீங்க அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோஸை நீங்களே பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மேபி இந்த மாதிரியான இஷ்யூஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. இந்த யூடியூப் ஸ்டுடியோ ஆப்பை பொறுத்த வரைக்கும் இந்த யூடியூப் ஸ்டுடியோ ஆப்பை நீங்க ஓப்பன் பண்ணும்போது உங்களுடைய வீடியோஸ் ப்ளே ஆகிறது கிடையாது. ஜஸ்ட் உங்களுடைய வீடியோஸோட பெர்ஃபார்மன்ஸை செக் பண்ணிக்க முடியும். இதனால உங்களுடைய வீடியோஸோட வியூஸ் கண்டிப்பா அஃபெக்ட் ஆகாது. சில நேரங்களில் உங்களுடைய வீடியோஸ் ஆகட்டும் அல்லது உங்க சேனல் ஆகட்டும் சம்டைம்ஸ் ஃப்ரீஸ் ஆன மாதிரியோ டெட் ஆன மாதிரியோ உங்களுக்கே ஃபீல் ஆகும். இது சில நேரங்களில் ஏன் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா யூடியூப் தரப்புலேருந்து உங்களுடைய சேனல் ஆகட்டும் உங்களுடைய வீடியோஸ் ஆகட்டும் செக் பண்ணிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். அது சம்டைம்ஸ் அந்த அனலிட்டிக்ஸ் கீழே மென்ஷனும் ஆகியிருக்கும். ஸோ இதனால இந்த வீடியோ மூலமா சொல்லிக்க விரும்புறது என்னன்னா, யூடியூப் ஸ்டுடியோ ஆப்பை பார்த்து இனிமேல் நீங்க யாருமே பயப்பட தேவையில்லை. யூடியூப் ஸ்டுடியோவுக்கும் உங்களுடைய வியூஸ் ஃப்ரீஸ் ஆகிறதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. இன்கேஸ் நீங்க வீடியோ அப்லோட் பண்ணிட்டு உங்க வீடியோவை நீங்களே பார்க்குற ஹேபிட் வச்சுட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு மாத்திக்கோங்க. இனிமேல் அந்த மாதிரி பண்ணாதீங்க. Because நீங்க மேனுவலா உங்களுடைய வீடியோஸோட வியூஸை இன்க்ரீஸ் பண்ண ட்ரை பண்றீங்க அப்படின்னு யூடியூப் தரப்புல இன்டிமேட் ஆக வாய்ப்பு இருக்கு. இதனால உங்களுடைய சேனல் அஃபெக்ட் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இது மட்டும் இல்லாம வீடியோஸோட வியூஸ் ஃப்ரீஸ் ஆகிறதுக்கு இன்னும் எக்கச்சக்கமான காரணங்கள் இருக்கு. அது என்னென்ன அப்படின்றத இனிமேல் அடுத்தடுத்த வீடியோக்கள்ல நம்மளுடைய சேனல்லேயே பார்க்கலாம். இது போன்ற இன்னும் நிறைய டெக் சம்பந்தமான விஷயங்களையும் தனி பிளேலிஸ்டாவே நம்மளுடைய சேனல்ல இனிமேல் வரப்போகுது. ஸோ மறக்காம இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் நம்மளுடைய சேனல்ல வரப்போற டெக் ரிலவெண்டான வீடியோஸையும் மிஸ் பண்ணாம பாருங்க.